முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று நமக்கு கற்றுக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இறுதி வரை கர்த்தருக்காக வாழ்வோம். இக்னேஷியஸ் என்னும் ஆதி கிறிஸ்தவ பக்தன் கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தின் நிமித்தம் சிங்கங்களுக்கு இரையாக போடப்பட அவைகளின் எதிரில் நிற்கையில் இவ்வாறு கூறினார்: நான் கடவுளுடைய தானிய மணிகளில் ஒன்று. சிங்கங்களின் பற்களுக்கிடையே நான் நன்கு அரைக்கப்பட வேண்டும். அப்போதுதான் நான் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு அப்பமாக முடியும் என்றார். இக்னேஷியஸ் மட்டுமல்ல, ஆதிகாலத்தில் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றிய அநேக உத்தமர்கள் தங்கள் வாழ்வை கிறிஸ்துவின் மேல் கொண்ட பக்தியின் நிமித்தம் சிறைக்கும் சித்திரவதைக்கும் சிங்கங்களுக்கும் உயிருடன் தீயுக்கும் ஒப்பு கொடுத்துள்ளனர். தெர்த்துலியன் என்னும் ஆதி திருச்சபை தந்தை கூறியபடி, இரத்த சாட்சிகளின் இரத்தமே திருச்சபையின் வித்தாக உள்ளது. கிறிஸ்துவுக்காக நாம் என்ன பாடுகளை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்கிறோம் என்று கேட்கிறார். 1925ஆம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டில் ஹெலன் ரோஸ்வியர் பிறந்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கும் போதே இயேசு கிறிஸ்துவை மெய்யான தெய்வம் என்பதை உணர்ந்து அவரை தன் உள்ளத்தில் ஏற்று அவர் பணிக்கு தன்னை அர்ப்பணித்தார். ஆப்பிரிக்க அருட்பணி மையத்திற்கு விண்ணப்பித்து தனது 28வது வயதில் ஆப்பிரிக்காவுக்கு மிஷனரியாக சென்றார். அங்கு ஒரு மருத்துவமனையை ஆரம்பித்தார். ஸ்வாகிலி என்ற மொழியை மிகுந்த வாஞ்சியுடன் படித்து அம்மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை எடுத்துரைத்தார். திடீரென ஏற்பட்ட உள்நாட்டு போரினால் அந்நிய நாட்டவர்கள் தாக்கப்பட்டனர். இதில் ஹெலன் ரோஸ்வியர் பல வன்முறைகளுக்கு உள்ளானார். 1964ஆம் ஆண்டு விடுதலையாக்கப்பட்ட இவர் காங்கோ என்ற இடத்திலேயே மீண்டும் தன் பணியை ஆரம்பித்தார். ஏராளமான மக்கள் இவரின் நற்செய்தியை கேட்டு மனம் திரும்பினர். தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை மிகவும் சிறப்புடன் நேர்த்தியாக செய்து முடித்த பெருமை இவருக்கு சேரும். அப்படியே அன்பரே, ஹெலன் ரோஸ்வியரை போன்று துணிவுடன் நற்செய்தியை அறிவிக்க புறப்படுவோமா? கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் மீதான அன்பில் விழ வேண்டும். அப்போது அவர்கள் தாமாகவே அருட்பணிக்கு முன் வருவார்கள் என்று ஹெலன் ரோஸ்வியர் வார்த்தைகளினால் கூறுகிறார். ஆண்டவரே, உம் அன்பில் எப்போதும் என்னை கட்டி வையும். அப்போது உந்தன் நற்செய்தியை இடைவிடாமல் அறிவிப்பேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.